கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இறைமந்தன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் அன்பின் ஸ்தோத்திரங்கள் வாழ்த்துகளும் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளிலே ஆண்டவர் நமக்காக ஆசீர்வாதமாய் கொடுத்துள்ள வார்த்தை மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி நான்காவது அதிகாரம் முப்பத்தைந்தாவது வசனம். வானமும் பூமியும் ஒழிந்து போகும், என் வார்த்தைகளோ ஒழிந்து போவதில்லை என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த உலகத்தில் வானமும் பூமியும், நான் பார்க்கிற வானமும் பூமியும் ஒழிந்து போகலாம், ஆனால் ஆண்டவருடைய வார்த்தைகள் ஒரு நாளும் ஒழிந்து போவதில்லை என்று வசனம் சொல்லுகிறது. வேதத்தில் நான் கர்த்தர், நான் மாறாதவராய் இருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அதன் ஆழமான பொருள் என்னவென்றால், அவர் சொல்லிய வார்த்தைகளிலிருந்து அவர் ஒரு நாளும் மாறுவதில்லை. அவர் சொல்லிய வார்த்தைகள் அவர் திரும்ப எடுத்துக்கொள்வதும் இல்லை. அப்படிப்பட்ட ஆண்டவர் தான் சொல்லுகிறார், நான் கர்த்தர், நான் மாறாதவராய் இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். எனவே இந்த நாளிலே கூட கர்த்தர் மாறாதவராய் இருக்கிறார். உங்களுக்காக கொடுக்கப்பட்டுள்ள வார்த்தைகள், ஆசீர்வாதிப்பேன் என்று சொன்ன வார்த்தைகள், உங்களை உயர்த்துவேன் என்று சொன்ன வார்த்தைகள், உங்களை பாதுகாப்பேன் என்று சொன்ன வார்த்தைகள், வியாதியை உன்னிலிருந்து விலக்குவேன் என்று சொன்ன வார்த்தைகளிலிருந்து அவர் மாறாதவராய் உங்களை விடுவிப்பார், உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களை பாதுகாப்பார். வார்த்தைகளை விசுவாசியுங்கள். நிச்சயமாகவே இந்த வார்த்தைகள் உங்களுடைய வாழ்க்கையிலே கிரியை செய்கிறதாக இருக்கிறது. அவர் வார்த்தைகள் ஒரு நாளும் ஒழிந்து போவதில்லை. கர்த்தர் இந்த நாளிலே உங்களை ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. ஆமென்.